Sadgurunath Maharaj Ki Jai.
ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு, ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு. சங்கரி சிவசக்தி ஊஞ்சலாடு, ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு. சந்தன சாந்தின் மணம் கமழ சங்கீத விற்பன்னர் பாட்டு பாட சிந்தை மகிழ்ந்து பொன் ஊஞ்சலிலே சிங்காரி சிவசக்தி ஊஞ்சலாடு. சிந்தை மகிழ்ந்து பொன் ஊஞ்சலிலே சிங்காரி சிவசக்தி ஊஞ்சலாடு. ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு. மல்லி மலர் சரம் பின்னலிட்டு முல்லை இருவாட்சி தாழை சூடி வள்ளி மகேஸ்வரி ஊஞ்சலிலே மெல்லிசை கேட்டு மகிழ்ந்தாடு. வள்ளி மகேஸ்வரி ஊஞ்சலிலே மெல்லிசை கேட்டு மகிழ்ந்தாடு. ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு. கட்டி கரும்பு நீர் சாறெடுத்து கல்கண்டும் தேனும் அதில் கலந்து கதலி கனி வகை பால் பானகம் கருணை கடல் உண்டு ஊஞ்சலாடு. கதலி கனி வகை பால் பானகம் கருணை கடல் உண்டு ஊஞ்சலாடு. ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு. எவ்வுயிரும் மகிழ் வண்ணமுடன் எந்தன் ஒளிக்கதிர் ஜோதி அம்மா எந்தன் மனமெனும் ஊஞ்சலிலே என் தாய் சிவசக்தி ஊஞ்சலாடு. எந்தன் மனமெனும் ஊஞ்சலிலே என் தாய் சிவசக்தி ஊஞ்சலாடு. ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு. பத்தினி தெய்வம் அலை மகளே பத்திரை மாற்று பசும் பொன்னே பத்திரகாளி பரதேவதா புத்திரி பாட மகிழ்ந்தாடு.
பத்திரகாளி பரதேவதா புத்திரி பாட மகிழ்ந்தாடு ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு. சங்கரி சிவசக்தி ஊஞ்சலாடு ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு ஊஞ்சலாடம்மா ஊஞ்சலாடு.
सद्गुरुनाथ महाराज की जय.